இது பலாப்பழ சீசன். பலரும் முழு பலாப்பழம் வாங்க தயாராகுவாங்க. எந்த பழம் காய்ங்க நம்மளுடைய உடலில் உள்ள எந்த உறுப்புகள் போலவே இருக்கோ அதில் வர்ற பிரச்சனைகளை அதுவே சரி செய்யும். இதுதான் இயற்கை நிதி. கல்லீரல், மண்ணீரல், கணையம், குடல் பகுதி எல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு அமைப்பு போல தான் பலாப்பழம். இங்குள்ள உடல் பிரச்சனைகளை சரி செய்ய பலாப்பழம்தான் மருந்து. ஆங்கில மருந்துன்னு நம்ம வாழ்க்கை முறை என்னைக்கு வந்துச்சோ அப்பத்திலிருந்து பிரச்சனை தான். முக்கணிகளில் இரண்டாவது இடத்துல இருந்தாலும் இதை சாப்பிட பலருக்கும் பயம். அதுவும் சக்கரை வியாதி இருக்கிறவங்க தொடவே மாட்டாங்க. தைராய்டு சுரப்பியை சரி செய்ய பலாப்பழம் முக்கிய பங்கு வகிக்குது. குடல் புற்றுநோய், இரத்த சோகை, தோல் சுருக்கம், மலச்சிக்கல், ஆஸ்டியோபொராலிஸ்னு எலும்பு நோய் வராமல் தடுக்கிறதுக்கு பலாப்பழம் சாப்பிடலாம். சோடியம் இருக்கிறதால இரத்த அழுத்தம் ஏற்படாமல் தடுக்கும். நூறு கிராம் பலாப்பழத்தில் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு கலோரி ஆற்றல் இருக்குது. கார்போஹைட்ரேட், இனிப்பு, நார்ச்சத்து, கொழுப்பு, புரதம்னு உடம்புக்கு தேவையான எல்லா சத்துக்களும் இதில் அடங்கியிருக்கு. கால்சியம், இரும்பு, magnesium, manganese, phosphorus, potassium, sodium, துத்தநாகம், நீர்னு உடலுக்கு தேவையான பொருட்கள் அடங்கிய பழம் பலாப்பழம். Beta carotene, thiamine, riboflavin, niacin, pantothenic அமிலம், vitamin B six, B nine, vitamin C, vitamin ஈன்னு ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. பி டைப் சுகர் வராமல் தடுக்கிறதுக்கு பலாப்பழம் சாப்பிட்லாம். உலக அளவில் மா, பலா, வாழை ஏற்றுமதியில் இந்தியா தான் முன்னணி. பலாப்பழ கொட்டையில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. பலா பிஞ்சு மை பலாமூசுன்னு சொல்லி மூசு முதல் பலாத்தோல் பெக்டின் கூழ் செஞ்சு புகையிலை பதனிட பயன்படுது. பழம் வாங்கிறதுக்கு முன்னாடி அதோடைய மேற்புறத்தில் உள்ள முட்கள் நல்லா விரிவடைஞ்சு இருக்கணும். காய் முத்திய பக்குவம் வரும்போது முள் முழுசாக விரியும். அதுதான் பழத்தின் சுவைக்கு முக்கியம். பழத்தை விரலால் அமுக்கி பார்த்தாலே லேசாக அமுங்கும். பழத்தை முகந்து பார்த்தா வாசம் அடிக்கும். அதை கவனிக்க முடியலன்னா கத்தியை பழத்தோட ஒரு பக்கத்தில் உள்ள குத்தி எடுக்கும்போது பழுத்த பழம்னா அதில் பால் அதிகமாக ஒட்டாது. கத்தியை நுகர்ந்து பார்த்தா பழம் வாசனை தெரியும்.
அதையும் கவனிக்கலைன்னா பழத்தில் கிண்ணம் போட்டு செக் பண்ணலாம். சின்ன அளவில் ஒரு பீஸ் வெட்டுவாங்க. அதில் பால் நூலாக வந்தால் காய், அதில் பால் தயிர் திரிஞ்சது போல் வந்தால் பழம். பக்குவம் வந்துடுச்சின்னு கணக்கு. பால் தெளிஞ்சிடுச்சின்னு சொல்வாங்க. அதில் ஒரு சுளையையும் ஒரு கொட்டையை எடுத்த உடனே பலாக்கொட்டை தோல் காஞ்சு ஈரம் இல்லாமல் இருந்தால் பழம் முழு பக்குவம் அடைஞ்சிடுச்சின்னு கணக்கு. பலாக்கொட்டை கையில் பட்ட உடனே வழுவழுப்பாக இருந்தால் பழம் பக்குவம் இல்லாத வெம்பல் பழம்னு கணக்கு. அதை வாங்கக்கூடாது. பழுத்திருந்தாலும் பழம் ருசி இருக்காது. பலாப்பழத்தோட காம்பில் முதல் ரெண்டு சுத்துகள் உள்ள முட்களை எண்ணி ஆறால் பெருக்கி வர்ற விடைய அஞ்சால வகுத்தா பலாப்பழத்தில் எத்தனை சுளைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். விடை சரியில்லைன்னா பழம் சரியாக பாடம் படிக்கலைன்னு கணக்கு. பழம் நறுக்கிய உடனே வெளிவர்ற பாலை ஒரு ஈர பேப்பர் வச்சு தொடச்சா பால் இல்லாமல் சுளை எடுக்கலாம். கத்தியில் உள்ள பால் போக கத்தியை அனல்ல காட்டி காகிதம் வச்சு தொடச்சா கத்தி பளிச்சுன்னு ஆயிடும். நம்ம ஊரில் விளையிற பழங்களை அதோடைய பருவ காலங்களில் சாப்பிட்டா உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களும் கிடைக்கும். அப்படிப்பட்ட பலாப்பழம் கலோரிகள் நிறைஞ்சது. உடனடி எனர்ஜி கிடைக்கும். நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறதால செரிமான சக்தியை மேம்படுத்தும். Vitamin A, B, C, E இருக்கு. பீட்டா கரோட்டின் இருக்கு. பொட்டாசியம் நிறைஞ்சிருக்கு. நுரையீரல் புற்றுநோயை தடுக்கிற சக்தி இதுக்கு இருக்கு. மாங்கனீசு மற்றும் இரும்பு சத்து கிடைக்கும். இதய நோய்களை தடுக்கும். சருமம் பளபளப்பாகும். எலும்புகள் பலப்படும். என்ன பலாப்பழம் வாங்க கிளம்பிட்டீங்களா?